தெரியும், நம்ம வைகுண்ட ஏகாதசியில முக்கியமான கோவில் வந்து வீரராகவ பெருமாள் கோவில். ஸோ அங்கே நம்ம முழுமையான காவல்துறை பாதுகாப்பு கொடுத்து கோவில் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் போட்டிருந்தோம். இவர் கொஞ்சம் ஒரு மாதிரி அபியூசிவாக பொதுமக்களையும் போலீஸையும் தரக்குறைவாக பேசி வரும்போது அங்கே பணியில் இருந்த காவலர் இது மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் ஃபெரோஷியஸாக திடீர்னு ஃபெரோஷியஸ் ஆகி அவரை அந்த கை பேக்கெட்டில் ஒரு சின்ன நைஃப் வச்சிருக்காரு, அதை வச்சு குத்துறா மாதிரி போறாரு. அவரை தடுக்கிறாரு. கூடவும் அவரோட ஒரு டிஎஸ்பி, ஒரு ஹோம் கார்டு இருந்திருக்காங்க. அவங்களும் வந்து அவர் காவலுடைய பாதுகாப்புக்கு போறாங்க. மீன்வாயில் அவரே வந்து அந்த பெல்ட்டை கட்டிட்டு தடுக்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறார். தகவல் தெரிஞ்சு அங்கேயே இருந்த ஏசி கேவிஆர் நகரம் இன்ஸ்பெக்டரும் இமீடியட்டாக போய் அவரை பிடிச்சி கொண்டு வராங்க. முதல்ல பார்க்கும்போது அது போதையாக இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் செக் பண்ணி பார்த்ததுல அவர் போதையில இல்லை, மது போதையிலேயே இல்லை. பீடி மட்டும் இருக்கு அவர் கையில், 2 கட்டு பீடி வச்சிருக்காரு. அதனால கொஞ்சம் மனநிலை சரியில்லாத மாதிரி நடந்துட்டார் அவர் ஸ்டேஷனில். அதனால ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அப்சர்வேஷனில் வச்சிருக்கோம். ஸோ இப்போ ப்ரைமரி இப்போ ப்ரிலிமினரியாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு டாக்டர் வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லாத மாதிரி தெரியுது, இருந்தாலும் இன்னொரு 2 இல்லை 3 நாள் அப்சர்வ் பண்ணிட்டு தான் நம்ம முழுமையான முடிவுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவர் லெஃப்ட் ஹேண்ட்ல இன்னொரு மாதிரி வெப்பன் ஒன்று வச்சிருக்காரு.
அவர் இப்போ ட்ரீட்மெண்ட்ல இருக்கார். அது நக்கல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது எங்கேயா அவர் வந்து இந்த பெயிண்ட் வேலையெல்லாம் பார்ப்பார் போல இருக்கு. ஸோ எங்கேயாவது கிடைச்சதை எடுத்து வச்சிருக்காரா என்னன்னு தெரியும்.
சார், இப்ப இந்த போக்குவரத்து
அவரு
மிளகாத்தூளும் அவர்கிட்ட இருந்திருக்கு.
விதிமீறல்கள்லாம் கண்ட.
அதாவது அவரு பர்பஸா வந்து அட்டாக் பண்றதுக்கே வந்த மாதிரி தான் இருக்காரு.
மிளகாத்தூள். இல்லை, அவரு ஒரு ஒரு கொஞ்சம் மனநிலை சரியில்லாம தான் இருக்கு. பர்பஸா அட்டாக் பண்ண வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாமே போலீஸ் இருக்காங்க. அவர் பாட்டுக்கு பேசிட்டு வர்றாரு, இவர் கேட்கறாரு, ஏன் நீங்க வந்து இது மாதிரி இவ்வளவு பொதுமக்கள் இருக்காங்களே, நீங்க ஒரு மாதிரி தரக்குறைவா பேசிட்டு வர்றீங்களே அப்படின்னு. அதில் அவர் ஃபெரோஷியஸ் ஆகுது.
அவர் மேல முன்பு வழக்குகள்.
ஒரு வழக்கு இருக்கு. 2020ல ஒரு இதே மாதிரி கலெக்டரேட்ல ஒரு வண்டியை டேமேஜ் பண்ணியிருக்காரு. அப்பவுமே அவர் கொஞ்சம் மனநிலை சரியில்லாத மாதிரி தான் நடந்திருக்கு. அப்போ கோவிடுன்றதுனால இந்த கோவிட் பீரியடு விட்டுட்டு இருக்காங்க.